மறுவு பெண்ணாசை மறக்க வேண்டும், உனை மறவாதிருக்க வேண்டும். வேண்டாம் வேண்டாம் அப்படி சொன்ன, ஓதாமல் ஒரு நாள் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம், மாதாவை ஒரு நாள் மறக்க வேண்டாம், மனசறிய வஞ்சனைகள் செய்ய வேண்டாம், அஞ்சாமத்தனி வழியே போக வேண்டாம், அடுத்தவரை ஒரு நாளும் கெடுக்க வேண்டாம், கோவில் ஊரில் குடியிருக்க வேண்டாம் அப்படின்னு அப்படி சொன்னான். அது வள்ளல் என்ன சொன்ன, வேண்டும் வேண்டுனார். ஒருமையுடன் உமது திருமலரில் நினைக்கின்ற உத்தமர்தம் உருவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுபவர் கலவாமை வேண்டும், பெருமை பெரும் நினது புகழ் பேசல் வேண்டும், பொய்மை பேசாதிருக்க வேண்டும், மறுவு பெண் ஆசை மறக்க வேண்டும். அவர் வேண்டும் வேண்டும்னா அப்ப வேண்டாம் வேண்டான்னு பாடினான். இதுதான் அதில் உள்ள வித்தியாசம். மறைப்பு என்கக்கூடிய அறியாமை இருள், அது மருள் என்று பேர். அருள் தேகம், ஞான தேகம், அருள் தேகம் வள்ளலார். அப்படி தேகத்தில் மூணு தேகம். அது நாம் சூட்சமம், தூலம், காரணம். நாலா எடுத்தா மகா காரணம். அதில் உதயமாக வேண்டிய சிந்தனைக்கு பேர் மகா காரணம். அது சித்தம், சித்தம் அகங்காரம் அப்படிங்கிற கரணங்கள் நாலு. அதுதான் தசரதனுக்கு மக்க நாலு. கங்கையை உள் ஓடம் நடத்திக்கிட்டு இருக்கக்கூடியவன் குகன். அப்ப நம்ம கண்ட நிலை கங்கை. அந்த கங்கையிலே இந்த ஓடத்தை நடத்துறா. ஓடம் உள்ள போதெல்லாம் உறுதி பண்ணி கொள்ளலாம், ஓடம் உடைந்த போது ஒப்பில்லாத வெளியிலே ஆடுமில்லை கோளுமில்லை ஆறுமில்லை ஆதியே. அப்ப இந்த ஓடத்தை நடத்தக்கூடியவன் குகன். அவன் கங்கா உள்ள இருக்கான். அது காரணம் எத்தனையோ மொழி சொல்றாங்க. இதெல்லாம் நாம் எங்க வந்தாலும் நாம் சிந்திக்கணும். அட எங்க சுத்தி நாங்க வெங்காய கடைக்கு வந்தே தீர்வா, ஈர வெங்காயம் அது எங்க போயிடுவா அப்படிங்கிற நாம் ஒரு எண்ணத்திலே நாம் அந்த இடத்துல நிற்கணும். மனம் நின்று பார்த்தோம்னா நமக்கு அத்தனையும் புரியும்.
குருவே சரணம், நின்னருளே சரணம். மனமின்றி நினைவில்லை, மடலின்றி பூவில்லை, மனமின்றி அன்பில்லை, தனமின்றி சுகபோகமில்லை. மறைநான்கு உணர்ந்தாலும் மந்திரம் பல கற்றாலும் மரம் விட்டு மரம்தாவும் மனக்குரங்கு அடங்க மருந்தொன்று கண்டாயோ நெஞ்சே. நிலையில்லா வாழ்வை நிசம் என நம்பி நீ அலையாதே மனமே, நேற்றிருந்தாரின்று காணோம் நினைத்துப்பார் நெஞ்சே. அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை அங்கத்துள் கண்டு அடிபணிவாய், அதுவே நலம் உனக்கு. பாங்கான குண்டலிக்குள் மனம் வைத்து பகலிரவு அற்ற இடத்தை தியானம் செய்வாய். ஓங்காரம் பிரணவத்தை உன்னுள் கண்டால் ஆங்காரம் ஆணவமும் அடங்கிப் போகும். ஆதி என்ற ஜோதியை அறிவாய் நெஞ்சே. கங்கை சுமந்தானை கண்டு பணியார்க்கு மங்கை ஒரு பாகம் வைத்தோன் மலரடி காணார்க்கு அஞ்ஞானம் தெளியாது கொடும்பிறவி தீராது நேராது புண்ணியம் நெருங்காது மோட்சம் நினைவில் கொள் நெஞ்சே. ஆராதாரத்துள் அருட்ஜோதி கண்டார்க்கு நேராது பிறவி நெருங்காது பாவம் காரொளி வண்ணன் கைகொடுத்துக் காப்பான் கலங்காதே நெஞ்சே கவலை வேண்டாம்.
மனிதன் வாழும் வரை சிவம். மனிதனின் வாழ்க்கை முடிந்தபின் சவம். மனு ஈசன் எனப் பேர் பெற்றபின் மனு நீச்சன் என்று பேர் வாங்காதே என் நெஞ்சே. போன நாள் கழிந்ததென்று புலம்பாதே மனமே. புதிய நாள் வீண் போகாமல் ஆன நாள் அதுதான் என்று அரணடிக்கு அன்பு மலர்தூவி அடிபணிவாய் நெஞ்சே. எங்கே தெய்வம் வெளியில் எங்கும் இல்லை, எங்கே தெய்வம் என்னுள்ளே எனக் காண். ஏகமாய் நின்றது என் மனத்துள்ளே எண்ணிப்பார் ஏமாந்து போகாதே என் நெஞ்சமே. காயத்துள் நீயிருந்த காரணத்தை அறியாமல் வாய்பேசி வழக்குரைத்து வம்பு பலபேசி வழியறிய மாட்டாமல் சளிபோக்க மூக்கறுத்த கதை போலாம் துணையிருந்தும் சோதிகண்டு பணியாமல் கணையிருக்க கைமறந்த கதைபோல் ஆச்சு நெஞ்சே. நேற்றிருந்தார் இன்று காணோம் இன்றிருப்பார் நாளையிருப்பார் என்று எண்ணாதே ஏழை நெஞ்சே. நாளும் நஞ்சுண்ட கண்டனே நமக்குத் துணை நம்புவாய் நன்னெஞ்சே. சீயென்று சினம் கொண்டு சீறிடாதே சித்திரத்தை எப்போதும் அறிய மாட்டாய். சினமென்ற சிறுவேரைக் கிள்ளிக் கொன்றால் குணமென்ற குன்றேறி குருவுடன் வாழலாமே. குருவே சரணம். நின் அருளே சரணம்.